பெட்ரூம், குளியலறை இது மாதிரி எங்க இருந்தாலும் இந்த ரகசிய கேமராக்கள் இருக்குதா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஹிடன் கேமரா டிடெக்டர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. நீங்க கூகுள் பிளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஹிடன் கேமரா டிடெக்டர்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. இதை நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா கேமராக்கள்ல மொத்தம் ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு வந்து வயர்ட் கேமராஸ், இன்னொன்னு இன்ஃப்ராரெட் கேமராஸ். இன்ஃப்ராரெட் கேமராஸ்ங்கிறது என்னன்னா நம்மளோட டிவி ரிமோட்ஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த டிவி ரிமோட்ஸ் இங்க ஒரு பட்டன் மாதிரி லைக் சின்ன ஒரு பல்ப் மாதிரி இருக்கு இல்லையா, இதுல இருந்து டேட்டா டிரான்ஸ்ஃபர் நடக்கும். இதெல்லாம் இன்ஃப்ராரெட் கேமரா. இது நம்ம பார்க்க போறது வயர்ட் கேமராக்கா எப்படி டிடெக்ட் பண்ண போறதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு பட்டன் இருக்கு, டிடெக்ட் வயர்ட் கேமராஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கு. இந்த டிடெக்ட் வயர்ட் கேமராஸ் நீங்க ஒரு பட்டன் கொடுத்தீங்கன்னா இங்க நம்மளுக்கு சில கிராஃப் மாதிரி அந்த சிக்னல்ஸோட வேவ்ஸ் வந்து போகும். ஸோ இதை நம்ம எப்படி டிடெக்ட் பண்ண போறோம்னா, என்னோட இன்னொரு ஒரு கேமரா இருக்கு. இப்போ இந்த கேமரால நான் வந்து கேமரா ஓப்பன் பண்ணிக்கிறேன். நான் கேமரா ஓப்பன் பண்ணிட்டு இங்க ரெக்கார்டர் ஆன் பண்ண உடனே இங்க பாத்தீங்கன்னா இந்த கிராஃப் நான் உங்களுக்கு இந்த கிராஃபோட ரேஷியோ வந்து உங்களுக்கு மாறும். நான் இதை கொண்டு வரும்போது ஒரு பெரிய ஸ்பைக் ஆகும். நான் இதை நெவுக்கும் போது ஒரு ஸ்பைக் கம்மியாகும். அதாவது இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்னு ஒன்று இருக்கு. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் தான் டேட்டா, எந்த கேமரா டிவைஸ் இருந்தாலும் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அதோட சுற்றுப்புறத்துல இருக்கும். நம்மளோட கேமராவை கொண்டு போய் பக்கத்துல வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா அந்த ரேஷியோ வந்து எதிர் பீப் சவுண்ட் அடிக்கும், இல்ல அந்த ரேஷியோ எக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பீப் சவுண்ட் கேட்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட தொலைபேசியை இந்த அப்ளிகேஷன் மூலியமா நீங்க எங்க கொண்டு போய் ரூம் ஃபுல்லா ஸ்கேன் பண்ணீங்கன்னாலும் உங்களால அதை டிடெக்ட் பண்ணிட முடியும். ஸோ பேசிக்கா நம்ம இது மூலியமாவே 95% கேமராக்களை நம்மளால கண்டறிஞ்சிக்க முடியும்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி அஸ்வின் ராகவ்.